உங்கள் பிஸ்னஸுக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். பல பேர் வந்து பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதை எப்படி ரன் பண்ணணும், எப்படி காப்பிரைட் இல்லாமல் ரன் பண்ணணும், அல்காரிதம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற விஷயம் எதுவுமே தெரியாமல் இருக்கும். அதை சொல்லித்தரதான் நாங்கள் இருக்கோம். கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது சூர்யா ரசிகர்களுக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. அதாவது வந்து யூஎஸ்ஏல ஒரு பயங்கரமான பிரபல நாளிதழில் வந்து கங்குவா திரைப்படத்தை பற்றி பேசியிருக்காங்க. முக்கியமாக வந்து யூஎஸ்ஏல அதிகமாக பேசப்பட்ட திரைப்படங்களோட லிஸ்ட்டையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கங்குவா திரைப்படத்தை பற்றி வந்து பேசியிருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து கங்குவா திரைப்படம் தமிழகத்தில் வந்து ஒரு நெகட்டிவான விமர்சனங்கள் கிடைத்து கொண்டு வந்தாலுமே மற்ற கண்ட்ரீஸில் முக்கியமாக யூஎஸ்ஏ, நார்த் அமெரிக்கா, ரஷ்யா, நிசாம் இந்த மாதிரி கண்ட்ரீஸில் வந்து ஒரு நல்ல கலெக்ஷனும் நல்ல ரெஸ்பான்ஸும் வந்து கிடைத்து கொண்டு வருகிறது. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக தான் வந்து படத்தோட வசூலும் வந்து இருக்கிறது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தை பற்றி யூஎஸ்ஏல ஒரு பிரபல நாளிதழில் வந்து பேசியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வாரம் ரிலீஸ் ஆன திரைப்படங்கள் வந்து மக்கள் வந்து அதிகமாக கொண்டாடின திரைப்படங்கள் வந்து பேசியிருக்காங்க. இதில் வந்து நிறைய ஹாலிவுட் திரைப்படம் இருந்தாலுமே கங்குவா திரைப்படத்தை முதல் திரைப்படமாக போட்டிருக்காங்க. கங்குவா திரைப்படத்தை பற்றி வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதோட ரிவ்யூ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டேரக்டர் சிவா அவர்களோட பெயரை மென்ஷன் பண்ணி பேசியிருக்காங்க. சூர்யா அவர்களோட பெயரை வந்து மென்ஷன் பண்ணி பேசியிருக்காங்க. இந்தியன் சினிமாவுக்கு ரொம்ப ஃபேண்டசியான ஒரு ப்ரௌடான திரைப்படமாக வந்து இந்த திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கங்குவா திரைப்படத்துக்கு வந்து ஒரு பாராட்டும் வந்து அந்த ஒரு நாளிதழ் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே இந்த சூர்யா அவர்கள் ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக வந்து கலக்கி கொண்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவுக்கு ஒரு ப்ரௌடான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கொண்டு வருகிறார்கள். ஏன்னா வந்து ஒரு நாளிதழ் யூஎஸ்ஏ நாளிதழில் வந்து தமிழ் திரைப்படம் வருகிறது, அதுவும் வந்து தமிழ் ஹீரோக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க என்பதில் ஒரு பயங்கரமான விஷயம் தான். அது வந்து சூர்யா சாதிச்சிருக்காங்க.